அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான திருவிழால ஒன்று இந்த தைப்பூச பெருவிழா. இந்த திருவிழால நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், எப்போது வருகிறது என்பதை பற்றின முழு தகவலையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. முருகப்பெருமானுடைய முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூச பெருவிழா அறுபடை வீடான பழனி ஸ்தலத்துல ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கிற எல்லா முருகன் கோவில்கள்லையுமே கண்டிப்பாக தைப்பூச திருவிழா கோலாகலமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியுடன் பூச நட்சத்திரம் இணையக்கூடிய இந்த நாளை தான் நம்ம தைப்பூச திருவிழாவா நம்ம கொண்டாடுகிறோம். இந்த நாளில் தான் ஏராளமான பக்தர்கள் பால்குடம், காவடி இதெல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஏந்தி முருகப்பெருமானை வழிபடுவாங்க. இந்த தைப்பூசத்துடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத சின்னதா நம்ம பார்த்துடலாம். முனிவர்களுக்கு பல கஷ்டத்தை கொடுத்த தாரகாசுரன் அப்படிங்கிற அசுரனை வதம் செய்ததான் இந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மட்டுமின்றி வள்ளியை திருமணம் செய்து கொண்ட நாளும் இதே நாள்ல தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அன்னை பராசக்தியுடைய மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில்தான் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கு பிரணவ மந்திரத்தையுடைய உபதேசம் செய்ததும் இதே நாளில் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே மாதிரி பலவிதமான கருத்துக்கள் இந்த தைப்பூச திருநாள் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தைப்பூச திருநாள் பல சிறப்புகளை உள்ளடக்கியது. இந்த தைப்பூச திருநாள் 2024 எப்போது வருகிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம முதல்ல பார்த்துடலாம். தைப்பூச திருநாள் ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருவதால் இது ரொம்பவே கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்குரிய நாள், அதனால இது இன்னும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 மணி நேரத்துல துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 மணி வரை பௌர்ணமி நேரம் உள்ளது. அதே நேரத்தில் பார்க்கும்போது பூச நட்சத்திரம் ஜனவரி 25ஆம் தேதி காலையில 9:14 மணிக்கு பிறகு துவங்குகிறது. ஜனவரி 26ஆம் தேதி காலையில 11:07 வரை பூச நட்சத்திரம் உள்ளது. இதனால ஜனவரி 25ஆம் தேதியை தான் நம்ம தைப்பூச வழிபாடா நம்ம எடுத்துக்கணும். வாய்ந்த இந்த தைப்பூச திருநாள்ல நம்ம முருகப்பெருமானை வழிபடும் போது நம்ம செய்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றியில முடியும். பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வார்கள். குழந்தை வரமாக இருக்கட்டும், திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை, இது எல்லாமே கிடைக்கும். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய பூஜை மற்றும் அபிஷேகங்களை நம்ம காணும்போது சகல பாவங்களும் கர்ம வினைகளும் முற்றிலுமாக நம்மை விட்டு நீங்கும். தோஷங்கள் இருந்தா கூட அது அத்தனையும் நீங்கி நம்மளுடைய எல்லா அனைத்து செயல்களும் நம்ம வெற்றியில நம்மளுக்கு கைகூடும். திருநாள்ல முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபட்டால் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். தைப்பூசத்தன்று அதிகாலையில எழுந்து நீராடி விட்டு வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுடைய படத்திற்கு மலர்கள், உங்ககிட்ட என்ன மலர்கள் இருக்கோ அதை வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. அதிலும் குறிப்பாக செவ்வரளி மலர் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா விளக்கு ஏற்றி வைத்துக்கோங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். 5 3 வேளையிலையுமே நீங்க பால் பழங்கள் சாப்பிட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், கந்தருடைய அலங்காரம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி திருப்புகழ் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்யுங்க. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். இப்போ திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமண திருப்புகழ், அதாவது விரல் மாறணிந்து அந்த பாடலை நீங்க பாராயணம் செய்யலாம். இதே மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழ் இருக்குல்ல, அதை நீங்க பாராயணம் பண்ணிக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகருடைய ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லி நீங்க ஒரு 108 முறை தாராளமா மனமுருகி முருகப்பெருமானுடைய உங்களுடைய குறைகளை சொல்லிட்டு இதை வந்து நீங்க சொல்லிட்டு பூக்கள் வைத்து கூட நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம் முருகப்பெருமானுக்கு. ஏன்னா இரண்டு வேளையிலுமே நீங்கள் கோவிலுக்கு செல்றது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். கண்டிப்பாக அன்று நடைபெறக்கூடிய அபிஷேகம், அலங்காரம் மற்றும் ஆராதனையை நேரில் சென்று கண்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். சரி, இருந்தாலும் பரவாயில்லை, இப்போ காலையில் செல்ல முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மாலை நேரத்தில் கூட வேலைக்கு செஞ்சு விட்டு வந்துட்டு நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் வந்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு நீங்கள் பூஜை செய்து விட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நாங்கள் நிகழ்த்தி காட்டுவார் முருகப்பெருமான். ஏன்னா முருகப்பெருமான் நம்மளை சோதிப்பாரே தவிர நம்மளை என்றுமே கைவிட மாட்டார். அதனால முருகப்பெருமானுடைய முக்கியமான இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம வந்து விரதத்தை மேற்கொள்ளும் போது கட்டாயமாக அந்த விரதத்திற்கு பரிபூரண அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம எடுக்கிற செயல்கள் அனைத்துமே வெற்றியில முடியும். நம்ம என்ன கேட்கிறோமோ அந்த வரத்தை நிச்சயம் முருகப்பெருமான் நமக்கு கொடுத்து அருள் புரிந்து நம்மளுக்கு காட்சியும் கொடுக்க வல்லவர்.
வியாழக்கிழமை வருவதால் இன்னும் கூடுதல் சிறப்பு. பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் அது மட்டுமின்றி தட்சிணாமூர்த்தி குரு பகவானையும் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா இன்னும் அது சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.